வணக்கம், என் பேர் லக்ஷணான். இன்று நான் ஆடி 1ஆம் நாள் தேங்காய் சுடும் பண்டிகை பற்றி பேசப் போகிறேன். இந்த பண்டிகை சேலம் மற்றும் நாமக்கல், தர்மபுரி மாவட்டத்தில் கொண்டாடப்படுகிறது. இதற்கு நாம் தேங்காவை நல்லா தேய்ச்சி நாரெல்லாம் எடுத்துட்டு கழுவி அதில் மூணு கண்ணில் ஒரு ஓட்டை போட்டு தண்ணி எல்லாம் எடுத்து மஞ்சள் பூசிடணும். அதுக்கப்புறம் ஒரு குச்சி, அழிஞ்ச குச்சி எடுத்து அதில் மஞ்சள் பூசிடணும். அதுக்கப்புறம் பூரணம் செய்து தேங்காய்க்குள்ளே வைத்து மஞ்சள் பூசி மூடி அந்த குச்சியில் அந்த தேங்காய் அந்த குச்சி தேங்காய்க்குள்ளே வச்சு மஞ்சள் பூசிடணும். அந்த பூரணம் வெல்லம், பாசிப்பருப்பு, பச்சரிசி, பொட்டுக்கடலை, அவல் என்று ஐந்து வகையான பொருட்கள் வைத்து செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் அந்த தேங்காவை நெருப்பில் நல்லா வைத்து சுட்டு வேக வைத்து உடைத்து தேவர்களுக்கு படைக்க வேண்டும். அந்த பண்டிகை கொண்டாட வேண்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாணவி லட்சணா சேலத்தில் ஆடி மாதத்தில் நடைபெறும் தேங்காய் சுடும் பண்டிகை பற்றி ரொம்ப அழகாக விவரித்தாங்க. நான் ஈரோட்டு பக்கம் இருந்தாலும் எனக்கு சேலத்தில் இந்த மாதிரி ஒரு பண்டிகை இருக்கிறதே தெரியாது. ரொம்ப அற்புதமான தகவல். நம்ம குழந்தைகளோட நம்ம இந்த பண்டிகைகளை கொண்டாடலாம்னு நினைக்கிறேன். இங்கேயுமே தேங்காய் கிடைக்கும், இந்த அனிச்சம் குச்சி கிடைக்காது. ஆனால் வேறு ஏதாவது நம்ம குச்சிகளை பயன்படுத்தி நம்ம அந்த பண்டிகையை நம்ம கொண்டாடி பார்க்கலாம். இங்கேயும் கொண்டாடி பார்க்கலாம். ஆடி மாதம் முதல் வாரத்தில் நாமளும் இங்கே கொண்டாடி பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது அவங்களால நல்லா சம்மந்தப்படுத்திக்க முடியும். அவங்க எப்படி இங்கே கேம்பெல்லாம் போகிறப்ப நெருப்பு பற்ற வச்சு சுட்டு சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி நம்ம தேங்காயை சுட்டு சாப்பிட்ற மாதிரி செஞ்சோம்னா அவங்களுக்கு ரொம்ப விளையாட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். அவங்க இதை நம்ம பண்டிகைகளை பற்றி, நம்ம பழக்க வழக்கங்களை பற்றி ரொம்ப சிறப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. அதிகம் தெரியாத ஒரு பண்டிகையை பற்றி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு பெற்றோர்களுக்கும் மாணவிக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். அடுத்த முறை செயல்முறை விளக்கமாகவே செஞ்சு காட்டினீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, இதை நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். அனைவரும் நம்ம வகுப்புக்கு செல்வோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.